இந்திய தேசிய கிரிக்கெட் அணியின் வீரர்கள் இனிவரும் காலங்களில் உள்ளூர் போட்டிகளில் பங்கேற்க வேண்டும் என்றும், உள்ளூர் போட்டிகளில் பங்கேற்று அவர்கள் காட்டும் திறமைக்கு ஏற்பவே அவர்கள் தேசிய அணியில் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள் என்றும் ஏற்கனவே இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை அறிவித்துள்ள நிலையில் virat kohli அதிலிருந்து விலகிக் கொள்ளும் சந்தர்ப்பம் ஒன்று குறித்து தகவல் வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக 2012 ஆண்டிலேயே virat kohli இறுதியாக உள்ளூர் போட்டியான ரஞ்சித் கிண்ணத்தில் விளையாடியிருந்தார். எனினும் அதற்கு பின்னர் அவர் உள்ளூர் போட்டிகளில் விளையாடவில்லை. என்றாலும் அண்மையில் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக இந்திய அணி பெற்றுக்கொண்ட மோசமான தோல்வியை அடுத்து உள்ளூர் போட்டிகளில் இந்திய அணி வீரர்கள் பங்கேற்க வேண்டும் என்ற உத்தரவை இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை அறிவித்திருக்கிறது. இதற்கு அனைத்து வீரர்களும் உடன்பட்டுள்ளார்கள். virat kohli உட்பட்ட அனைவருமே இதற்கு உடன்பட்டுள்ள நிலையில் தற்போது ரஞ்சித் கோப்பை போட்டிகளில் தமக்கு பங்கேற்க முடியாது என்றும் கழுத்து வலி காரணமாக தாம் சிகிச்சை பெற்று வருவதாகவும் virat kohli அறிவித்திருக்கிறார். இதனையடுத்து டெல்லி மாநில அணி அவரை ரஞ்சித் கோப்பை போட்டிகளில் சேர்த்துக் கொள்வதா அல்லது அவரை விடுவதா என்பது தொடர்பாக ஆராய்ந்து வருகிறது. அதே நேரம் இந்த போட்டியில் அவர் உண்மையாக கழுத்து வலி காரணமாக பங்கேற்க மாட்டாரா அல்லது வேண்டுமென்றே இந்த காரணத்தை அவர் கூறுகிறாரா என்பது குறித்து தற்போது ரசிகர்கள் கேள்விகளை எழுப்பி வருகின்றார்கள். அவ்வாறு virat kohli இந்த போட்டிகளில் பங்கேற்காத போது இந்திய தேசிய அணியில் அவர் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் எந்தளவில் சாத்தியமாகும் என்பது குறித்தும் தற்போது கேள்விகள் எழும்பியிருக்கின்றன. சர்வதேச மாஸ்டர்ஸ் கிண்ண கிரிக்கெட் போட்டிகள் இந்தியாவின் மும்பையில் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் ஆரம்பித்து மார்ச் மாதம் வரையில் இடம்பெறவிருக்கின்றன. இந்த போட்டிகளுக்கு இந்தியாவின் முன்னாள் வீரர் சுனில் கவாஸ்கர், மேற்கிந்திய தீவுகளின் முன்னாள் வீரர் விவ் ரிச்சர்ட்ஸ் மற்றும் தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் வீரர் ஷான் போலாக் ஆகியோர் தலைமையாளர்களாக பங்கேற்கின்றனர். இவர்களின் கீழ் இந்த போட்டிகள் 6 நாடுகளைச் சேர்ந்த முன்னாள் வீரர்களுக்கு மத்தியில் இடம்பெறவிருக்கின்றன. முன்னாள் வீரர்களான சச்சின் டெண்டுல்கர், பிரைன் லாரா, இலங்கையின் குமார் சங்கக்கார, தென்னாப்பிரிக்காவின் ஜாக் காலிஸ், ஆஸ்திரேலியாவின் ஷான் வான், இங்கிலாந்தின் மைக்கேல் வான் ஆகியோர் இந்த போட்டிகளுக்கு தங்கள் நாட்டு அணிகளுக்கு தலைமையேற்கின்றார்கள். அந்த வகையில் முதலாவது முறையாக நடைபெறும் இந்த போட்டி தொடர்ந்தும் ஒவ்வொரு வருடமும் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னாள் வீரர்களை கொண்டு கிரிக்கெட் துறையில் மேலும் வளர்ச்சிகளை கொண்டு வருவதற்காக இந்த போட்டிகள் நடத்தப்படுகின்றன.